வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. பழங்குடியினர், மூன்று மாநிலங்களை சேர்ந்த பழங்குடியினர் தங்களுக்கென்று பில் அப்படின்னு ஒரு நாட்டை உருவாக்கணும் அப்படின்னு கோரிக்கை விடுத்திருக்காங்க. அதை விட முக்கியமான விஷயம், அவர்கள் ஒன்று கூடி நாங்கள் முதல்ல இந்துக்களே அல்ல, இந்துக்கள் அணிகிற மாதிரி பெண்கள் வந்து அந்த தாலி அணிவது இதெல்லாம் எங்களுக்கும் அதுக்கு சம்பந்தமே இல்லை, முதல்ல நாங்கள் இந்துக்கள் அல்ல அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு பிஜேபிக்கு பெரிய இடி இறக்கியிருக்கு. இந்துக்களே ஒன்று கூடுங்கள் ஒன்று கூடுங்கள்னு சொல்லும்போது ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யூபி இந்த ஏரியாவை சேர்ந்த பழங்குடியினர் ஒன்று சேர்ந்து இந்த ஒரு பெரிய ஒரு பில் மாவட்டத்தில் ஒரு பெரிய ஒரு மாநாடு ஒன்று போட்டிருக்காங்க. இந்த மாநாடைக்கு முடிஞ்சதுக்கப்புறம் உடனே இந்த மாநாடு நடந்துட்டு இருக்கும் போதே அந்த தொகுதியினுடைய எம்பி பன்வாரிலால் ராகாவத், அவர் பிஜேபி, அவர் சொல்கிறாரு, ராஜஸ்தானை சேர்ந்தவர், அவர் சொல்கிறாரு, இது வந்து மதவெறி கூட்டம், பிரிட்டிஷ்லேருந்து பணம் வருது, இது வந்து நாங்கள் அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இவர்கள் கூட்டம் போட்டாங்கல்ல பன்ஸ்வாரா, அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ ஒரு பழங்குடியினர் மங்கர்தாஸ், அவர் தலைமையில் தான் நடக்குது. இதில் மூன்று எம்எல்ஏக்கள் கலந்துக்கிறாங்க. இந்த மாநாடு ஏன் முக்கியத்துவம்? ஏன்னா இன்னைக்கு பழங்குடியினர் அப்படின்னா வந்து சே பழங்குடியினர் மட்டும் இல்லை, இதோடு சேர்த்து ஆதிவாசியினரும் சேர்றாங்க. ஏன்னா ஆதிவாசிகள் சங்கம் பன்வாரிலால் பர்மர் அவரும் இதில் கலந்துக்கிறார். இந்த கூட்டம் ஏன் முக்கியத்துவம் பெறுகிறது அப்படிங்கிறத தாண்டி பொதுவாகவே வந்து ப பழங்குடியினர் ஆதிவாசி எல்லாமே இந்துக்கள் அப்படின்னு இன்னைக்கு பிஜேபி சொல்லிட்டு இருக்கும்போது யூபி, பீகார், இது நம்ம மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், ராஜஸ்தான் இந்த மாநிலங்களில் வந்து எப்படி குஜார் இனம் இருக்குதோ அதே போல் இந்த ஆதிவாசி இனம் பழங்குடியினம் இருக்காங்க, ஜார்க்கண்டில் இருக்கிற மாதிரி. இந்த பழங்குடியினர் தொடர்ச்சியாக சொல்லக்கூடிய குற்றச்சா அவங்க சொல்கிற வைக்க வேண்டுகோள் என்னென்னா, இது நம்ம ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு இருபத்தி ஒம்பது மாவட்டங்களை நீங்கள் வந்து மகாராஷ்டிராவில் இணைங்க அப்படிங்கிறது அவங்க ரொம்ப நாளான கோரிக்கை. அது இதுவரையும் நிறைவேற்கப்படலை. அப்போ என்ன சொல்கிறாங்க, எங்களுக்குன்னு பில் மாவட்டம்னு ஒன்று கொடுங்கங்கிறது அவங்க கோரிக்கை. இன்னும் அதிகபட்சமாக அவங்க வைக்கக்கூடிய கோரிக்கை தான் அந்த இந்து இதெல்லாம். அப்போ இந்து மதத்தை சடங்குகளை எங்களுக்கும் இந்து மத சடங்குகளுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு பெரிய இனமாக கருதப்பட, அது எல்லா இடத்துலையும் பரவலாக அப்படியே ஓட் பேங்க் அப்படியே விழும். இப்போ இந்த பில் மாவட்டத்தை கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா இது நடந்தது வந்து பன்ஸ்வாரா. பன்ஸ்வாராலேருந்து வரக்கூடிய தகவல்கள் அஞ்சு கிலோமீட்டருக்கு முன்னாடியே அவர்களுடைய வாகனங்கள் தடுத்து நிறுத்தப்படுது. இப்போ காமனாக பார்த்தீங்கன்னா வேறு எந்த கம்யூனிட்டியாக இருக்கட்டும், ஏன்னா அவங்களாம் உழைக்கும் கம்யூனிட்டி, நிறைய கம்யூனிட்டியில் வந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு முன்னாடி நீங்களே சொல்லுங்கள், ஒரு மாநாடு நடத்தி அஞ்சு கிலோமீட்டருக்கு நிறுத்திட்டாங்கன்னா அங்கேருந்து யாராவது நடந்து போவாங்களா? ஆனால் இவங்க நடந்து போவாங்க.
ஏன்னா உடல் உழைப்பை நம்பி வாழ்கிறவங்க அவங்க அஞ்சு கிலோமீட்டர் நடந்து அங்கே போய் எனக்கு பில் மாவட்டம் வேணும்னு அவங்க கோஷம் போட்டது இன்னைக்கு எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒரு பெரிய அதிர்ச்சி, குறிப்பாக பிஜேபிக்கு அதிர்ச்சி. ஏன்னா ஏற்கனவே வந்து இந்த பழங்குடியினர், குறிப்பாக பழங்குடியினர், ஆதிவாசியினர், இதை வந்து மையமாக வைத்து போன தேர்தலில் ராஜஸ்தானில் பிஜேபி பெருமளவுக்கு அறுவடை பண்ணாங்க. குறிப்பாக சொன்னீங்கன்னா ராஜஸ்தானில் சமீபத்தில் நடந்த இடைத்தேர்தலை பார்த்தீங்கன்னா நாற்பது தொகுதி பழங்குடியினர் ரொம்ப வலிமையாக இருக்கக்கூடிய தொகுதி, அங்கே கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறில் அவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க. முப்பத்தாறில் ஜெயிச்சாங்கன்னா மிச்சத்தில் ஜெயிக்கிறேன்னு இல்லை, அதில் வந்து ரொம்ப மார்ஜின் கம்மியாக இருக்குது. அப்போ ஒரு நைன்டி பெர்சன்டான ஒரு வாக்குகள் வந்து பழங்குடியின வாக்குகள் பிஜேபிக்கு போயிருக்கு. அப்போ அந்த பழங்குடியின வாக்குகளை பிஜேபி விட தயாராக இல்லை. ஏற்கனவே ஜார்க்கண்டில் வந்து ஹேமந்த் சோரன் வந்ததுனால ஆதிவாசி மக்கள் அங்கே வந்து ஹேமந்த் சோரன் பக்கம் போயிட்டாங்க. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ராஜபுத்திர இனம் போயிடுச்சு, ஜாட் இனம் போயிடுச்சு. இப்படி ஒவ்வொரு கம்யூனிட்டியாக B J O B C community O B C community பிஜேபியை விட்டு போகுது அப்படிங்கிறது வந்து பிஜேபிக்கு நல்லதில்லைன்னு பிஜேபிக்கு தெரியும். ஆனால் என்ன பிரச்சனை வருதுன்னா, எப்படி வந்து தலித் மக்கள் ஓட்டு போனாலும் பரவாயில்லன்ட்டு அந்த சிவன் யாத்திரைக்கு வந்து அங்கே இருக்கக்கூடியவங்கெல்லாம் வந்து நீங்கள் பேர் போடுங்கன்னு யோகி சொல்லி பிஜேபியை காலி பண்ணுறாரோ, இந்துத்துவாவை நிலைநிறுத்துகிறாரோ, அதே போல் இன்றைக்கி கூட மன்வார்லால் ராகவத் அவர் தான் அந்த தொகுதியோட பன்ஸ்வாரா தொகுதியோட எம்பி, பிஜேபி. அவர் சொல்கிறாரு, இது வந்து பணத்தை வாங்கிட்டு பண்ணுறாங்க, மதவெறி கூட்டம், பிரிட்டிஷ்காரன்றது பணம் வருதுங்கிற லெவலுக்கு ஏன் அவர் பொங்குறாருன்னா அவருக்கும் தெரியும் ஓட்டு போயிடும்னு. இப்போ என்னென்னா இப்போ அவர் அவர் சொல்லிட்டார் அதே தொகுதி, இப்போ அந்த தொகுதியில் போன தடவை நிற்கும் போது இதே பழங்குடியினர் தான் அவர் ஓட்டு போட்டிருக்காங்க. ஏன்னா அவர் ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறாருன்னா, இன்னும் அஞ்சு வருஷம் இருக்குது இவங்ககிட்ட, அது வரைக்கும் சமாளிச்சாலாம் நினைக்கிறாரு. நம்ம அங்கே அந்த அங்கேருந்து வர ரிப்போர்ட்லாம் இந்த மாநாடு வந்து திட்டமிட்டு ஊடகங்கள் புறக்கணித்தன. ஏன்னா அந்த எங்களுக்குன்னு தனி நாடு வேணும் அப்படின்னு ஒரு ஒரு பெரிய கம்யூனிட்டி வந்து மூணு ஸ்டேட்டை சேர்ந்தவர்கள் ஒன் மொத்தமாக ஒன்று கூடுறாங்க. அதில் ஐயாயிரம் பேர் மட்டும்தான் அந்த விழாவில் கலந்துக்கணும்னு நீங்கள் கட்டுப்பாடு விற்கிறீங்க, அஞ்சு கிலோமீட்டருக்கு முன்னாடி நிறுத்துறீங்க, எல்லாத்தையும் தாண்டி அவங்க இவ்வளோ வலுவாக கோஷம் வைக்கிறாங்க அப்படின்னா அது விவாதிக்கக்கூடிய விஷயமாகுது. ஒரு பெரிய சமூகம் நாங்கள் இந்துக்களே அல்லங்கிறது பிஜேபியோட அடிமடை அடிமடையில். இன்னொன்று தாலி, இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த விஷயத்தில் பிஜேபிக்கு என்ன விளைவுகள் ஏற்படுத்தும். ஏற்கனவே மத்திய பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் சௌகான் போனவுடனே அங்கே ஒரு அடி, இந்த பக்கம் ராஜஸ்தானில் புதுசாக அந்த சிஎம், புது சிஎம் வந்து இப்போ என்ன சிக்கல்னா அந்த சிஎம் வந்து சரியாக செயல்படல. ஏற்கனவே ஏகப்பட்ட உட்கட்சி பூசல் இருக்குது ராஜஸ்தானில். ராஜஸ்தானில் போன தடவை பெற்ற வாக்கு வங்கியை பிஜேபி இந்த தடவை பெறல. இன்னொரு பக்கம் அசோக் கெலாட் அசோக் கெலாட் பார்த்துட்டு இருக்காரு, சச்சின் பைலட். வரக்கூடிய இனிமேல் வரக்கூடிய எந்த தேர்தல்லையும் பிஜேபி பெருமா அங்கே வந்து சோபிக்க முடியாதுன்னு தான் வரக்கூடிய தகவல் வருது. இது எல்லாத்தையும் வைத்து தொடர்ந்து சொல்கிற மாதிரி எப்படி தலித்தின மக்கள் அப்படியே வாக்களிக்கிறாங்களோ, இஸ்லாமிய மக்கள் வாக்களிக்கிறாங்களோ, ஏன்னா மற்ற மதத்தை சேர்ந்த மக்களை பிராமின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வாக்களிக்க மாட்டாங்க, பிஜேபிக்கு வாக்களிப்பாங்க. அதுலேயும் சில பேர் கொஞ்சம் விவரமானவங்க மாற்றி வாக்களிப்பாங்க. இப்போ நம்ம பூமிகார், பிராமின்ஸ், குருமி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிராமின்ஸ் மேக்சிமம் பிஜேபிக்கு வாக்களிப்பாங்க, அந்த பாசம் இருக்கும். ஆனால் குருமிஸ்லாம் பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு மொத்தமாக வாக்களிப்பாங்களாங்கிறது சந்தேகம். ஆனால் இங்கே என்ன நடக்குதுன்னா ஜார்க்கண்ட்லாம் குருமிஸ் அதிகமாக இருக்காங்க, நம்ம நிதிஷ்குமார் வச்சு. ஆனால் என்னென்னா இந்த தலித் மக்கள், இந்த உழைக்கும் மக்கள் இருக்காங்கல்ல, அந்த ஃபோர்ஸ் வந்து மொத்தமாக வேகமாக கொண்டு போய் ஓட்டு போடும். இன்னொன்று ஓட்டு போடும். இப்போ பிராமின்ஸ் கூட மொத்தமாக அந்த ஓட்டு போடுற சதவீதம் கம்மி, ஆனால் இவங்க இது கம்மியாகாது. இப்போ பழங்குடியினர்லாம் வண்டி கட்டிட்டு வந்து ஓட்டு போடுவாங்க. ஏன் ஜாட் சமூகம் வந்து பார்த்து பிஜேபி பயப்படுதுன்னா அவங்களாம் விவசாயிகள் வண்டி கட்டிட்டு வந்து ஓட்டு போடுவாங்க. ஹரியானால தான் நடக்க போகுது. அப்போ மகாராஷ்டிரா தேர்தல் வரும்போது அங்கே இருக்கக்கூடிய பழங்குடியினர், அது நீங்கள் கணிசமான ஓட்டே இருக்கட்டுங்க, ஒரு தொகுதிக்கு ஒரு ஆயிரம் ஓட்டு இருந்தாலும் என்ன நிலைமை? இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த மேற்கு மும்பை அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவருடைய கொஞ்சம் எஃபெக்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எங்களுக்கு நாடு வேணும்னு அவங்க சொன்னது, அதை எதிர்த்து பிஜேபியில் இருக்கக்கூடிய எம்பியை சொன்னது, இதெல்லாம் பார்க்கும்போது இந்த கோஷம் போடுறவங்களாம் சொல்கிறாங்களாம், இதே மாதிரி எங்களுக்கு வந்து நாடு கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறீங்க, அது ரைட்டு. ஆனால் நாங்கள் வந்து பிரிட்டிஷ்காரன்ட்ட பணம் வாங்கி பேசுகிறோம், மதவெறியை தூண்டுறோன்னு சொன்னால் பிஜேபி ஆளுக்கு உத தான் உழுவுங்கிற ரேஞ்சுக்கு அவங்க இருக்கக்கூடிய பழங்குடியினர் பேசுகிறாங்க. அதனால் பழங்குடியினர் பிஜேபிக்கான மோதல். ஏற்கனவே இந்த ரூபாலா வந்து ராஜபுத்திரனரை பற்றி அவங்க ஓட்டு போடல, அது ஒரு பிரச்சனை. ஜாட் இனம், ஜாட் மகா பஞ்சாயத்து உங்களுக்கு எதிராக திரும்பிட்டாங்க. குஜார் இன மக்களே வாருங்கன்னீங்க, குஜார் இன மக்கள் உங்களுக்கு எதிராக திரும்பிட்டாங்க. இப்படி எல்லா பெரும்பாலான எல்லா ஓபிசி ஓபிசி நிஷாந்த் பார்ட்டி உங்களுக்கு எதிராக திரும்பிடுச்சு. இப்படி மொத்தமாக ஓபிசியுடைய ஆதரவை இன்னைக்கு பிஜேபி இழந்துட்டு இருக்குது. இழந்த செல்வாக்கை மீட்க முடியுமானா முடியும், அதுக்கெல்லாம் ஒரு தடவை தோற்று தான் வர முடியுமா. இப்போதைக்கு அதை மேக்கப் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா எல்லை மீறி போயிடுச்சுன்னா இந்துக்களே நாங்கள் இல்லைன்னு ஒருத்தர் சொல்கிறாங்கன்னா அது எப்படி பிஜேபி ஆதரிக்கும்? அதோட கொள்கையாக தான். அப்போ ஒரு ஒரு இப்போ என்ன பிஜேபி வேணால் பழங்குடியினர் ஆரம்பிச்சிட்டாங்க, மறுபடியும் ஆதிவாசி ஆரம்பித்து அவங்களும் ஒரு கூட்டம் போட்டு சொல்லிட்டா என்ன பண்ணுவீங்க? மொத்தமாக இப்போ பார்க்கக்கூடிய மக்கள் ஒருவேளை இந்துக்கள் இந்துக்கள் சும்மா சொல்கிறாங்களோ, யார் உண்மையிலே இந்து அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி எழுது. மறுபடியும் சொல்கிறோம், இது பிஜேபிக்கு ஒரு பெரிய இடி. மூன்று மாநிலங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதுவும் மகாராஷ்டிராவில் தேர்தல் நடக்க வேண்டிய நேரத்தில் எங்களை இருபத்தோரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பழங்குடியினர் எங்கள் இங்கே சேருங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஏற்கனவே மராத்தா இடஒதுக்கீடு வேறு போயிட்டு இருக்குது. தொடர்ந்து பிஜேபிக்கு சிக்கல் முட்டிக்கிட்டே இருக்குது. மறுபடியும் நம்ம என்ன சொன்னோன்னா, ஒரு வலிமையான பிரதமராக மோடி வந்திருந்தாருன்னா சிக்கல் இல்லை. இவங்க பிரச்சனையாக பரவாயில்லைங்க, ஆனால் அஞ்சு வருஷத்துக்கு அப்புறங்களாம். இப்போ இது வந்து ஆடிட்டு இருக்கும்போது ராஜ்யசபாவில் எண்ணிக்கை கம்மியாக இருக்கும்போது இன்னைக்கு ஜார்க்கண்டும் முக்கியம், எல்லா தேர்தலையும் மாநிலம் மட்டும் இல்லை, அதை வைத்து வரக்கூடிய எம்பிக்களும் முக்கியம். அதான் பிஜேபிக்கு சிக்கல். இப்போ மெஜாரிட்டியாக இருந்தால் சரி மும்பை தோற்று போச்சா பரவாயில்லப்பா, ஜார்க்கண்ட் தோற்று போச்சா பரவாயில்லப்பா அப்படின்னு சொல்லி இப்போ அப்படி இருக்க முடியாது. இன்னைக்கு நீங்கள் மேலேயும் வலுவா இல்லை, ராஜ்யசபாலையும் ரெண்டுலேயும் வலுவா இல்லாத போது நீங்கள் எப்படி ஒரு பெரிய கம்பீரமான பிரதமர்னு சொல்லுவீங்க? அதனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பன்ஸ்வாரா மாவட்டத்தில் நடைபெற்ற இந்த பழங்குடியினர் மாநாடு பல விஷயங்களை எடுத்துரைக்கிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.